அன்பு தேவனுடைய பிள்ளைகளுக்கு கர்த்தருடைய நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். உலகத்திற்கு வரப்போகும் ஆபத்தை குறித்து யோவான் மூலமாக கர்த்தர் தெரியப்படுத்துகிறார். என்ன ஆபத்து என்றால், தேவனுடைய 7 முத்திரைகளை இயேசு கிறிஸ்துவே, அதாவது ஆட்டுக்குட்டியானவரே உடைக்கிறார். ஏன் முத்திரையை இயேசு கிறிஸ்து உடைக்க வேண்டும்? இந்த 6ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டுள்ள நாம் வாழும் இந்த உலகத்தின் மீது தேவனுடைய நியாய தீர்ப்பு அழிவை கொண்டு வருகிறது. வெளிப்படுத்தின விசேஷம் 6ஆம் அதிகாரத்தில் ஆகிய வசனங்களில் சொல்லப்பட்டுள்ளது. இந்த நியாய தீர்ப்புகள் தெய்வீகமானவை என்றும் அவை கிறிஸ்துவின் கரத்தில் கொடுக்கப்பட்டன என்றும் அறிகிறோம். வெளிப்படுத்தின விசேஷம் முழுவதும் வாதைகள் அனைத்தும் தேவ கோபம் என்று கூறப்பட்டுள்ளது. முதலாம் முத்திரை. முதலாம் முத்திரையை உடைக்கும் போது 7 வருட உபத்திரவ காலத்தின் ஆரம்பம். இந்த உபத்திரவங்கள் இயேசுவின் இரண்டாம் வருகைக்கு முன் அடையாளமாகும். யோவான் முதலாம் முத்திரையை உடைத்த பின்பு ஒரு வெள்ளை குதிரையை பார்க்கிறார். அதற்கு அர்த்தம் என்னவென்றால், வெள்ளை குதிரையின் மேல் இருந்தவன் அந்தி கிறிஸ்து. மகா உபத்திரவ காலத்தில் 7 வருட அரசாட்சியில் அதில் 3.5 ஆண்டுகள் அந்தி கிறிஸ்து போலியான சமாதானத்தை செய்வான். இரண்டாவது முத்திரை. இரண்டாம் முத்திரையை உடைக்கும் போது யோவான் சிகப்பு குதிரையை பார்க்கிறார். அந்த குதிரையின் மேலும் ஏறியிருந்ததும் அந்தி கிறிஸ்து தான். அவன் எப்படிப்பட்டவனாக காணப்பட்டான் என்றால், ஒருவருக்கொருவர் கொலை செய்யும்படியாக பூமியிலிருந்து சமாதானத்தை எடுத்து போடும்படியாக அவனுக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டது. அவனுடைய கையில் பட்டயமும் இருந்தது. அந்த பட்டயத்தை பிடித்து கொண்டு அநேகரை கொன்று போட்டான். மூன்றாம் முத்திரை. மூன்றாம் முத்திரையை உடைக்கும் போது யோவான் கருப்பு குதிரையை பார்க்கிறார். கருப்பு குதிரையின் மேல் ஏறியிருந்தவனுக்கு அந்தி கிறிஸ்து என்று பெயர். அவனுடைய கையில் தராசு வைக்கப்பட்டிருந்தது. அவன் மிக முக்கியமாக அந்த உபத்திரவ நாட்களில் உணவு தட்டுப்பாடு கொண்டு வந்து தேசத்தில் கொடிய பஞ்சத்தை உண்டாக்குவான். நான்காம் முத்திரை. நான்காம் முத்திரையை உடைக்கும் போது யோவான் மங்கின நிறமுள்ள குதிரையை பார்க்கிறார். அதன் மேல் ஏறியிருந்தவன் அந்தி கிறிஸ்து மற்றும் அவனுக்கு மறுபெயர் மரணம் என்று கூறுகிறது. இவனுக்கு பின்பாக பாதாளம் சென்றது. இவன் பஞ்சம், பட்டயம், மிருகங்களினால் மரணம் இவை மூன்றையும் வைத்து அந்நாட்களில் அநேக ஜனங்களை கொல்லுவான். ஐந்தாம் முத்திரை. ஐந்தாம் முத்திரையை உடைக்கும் போது யோவான் பார்த்தது என்னவென்றால், இரத்த சாட்சியாக மரித்தவர்கள் எங்கள் இரத்தத்தை குறித்து எதுவரைக்கும் நியாய தீர்ப்பு செய்யாமலும் பழிவாங்காமலும் இருப்பீர் என்றும் மகா சத்தமாய் கூப்பிடுவதை யோவான் பார்த்தார்.
ஆறாம் முத்திரை. ஆறாம் முத்திரையை உடைக்கும் போது யோவான் பார்த்தது என்னவென்றால், பூமி அதிர்ச்சியை பார்க்கிறார். சூரியன் கருப்பாக மாறுகிறதையும், சந்திரன் இரத்தமாக மாறுவதையும், நட்சத்திரங்கள் வானத்திலிருந்து கீழே விழுவதையும், வானம் காணாமல் போவதையும் பார்க்கிறார். அப்போஸ்தலர் யோவான் ஆறாம் முத்திரைக்கும் ஏழாம் முத்திரைக்கும் இடையில் சில சம்பவங்களை பார்க்கிறார். இஸ்ரவேலின் 1,44,000 பேர் முத்திரை போடப்படுகின்றனர். கிறிஸ்துவின் மேலுள்ள விசுவாசத்தினால் ரட்சிக்கப்பட்ட எல்லா தேசத்திலும் இருந்து வந்த திரளான கூட்ட மக்கள் பரலோகத்தில் இருக்கும் காட்சியை யோவான் பார்க்கிறார். வேதனை, துக்கம் அவர்களுக்கு இல்லை என்று இந்த ஆட்டுக்குட்டியானவர் இரத்தத்தினாலே மீட்கப்பட்ட பரிசுத்தவான்கள் என்று வேத பண்டிதர்கள் கூறுகின்றனர். ஏழாம் முத்திரை. ஏழாம் முத்திரையை உடைக்கும் போது பரலோகத்தில் அரை மணி நேரம் அமைதல் உண்டாயிற்று. தேவனுக்கு முன்பாக நிற்கிற 7 தூதர்களை யோவான் பார்க்கிறார். அவர்களுக்கு 7 எக்காளங்கள் கொடுக்கப்பட்டது. அந்த 7 தூதர்களும் எக்காளங்களை ஊதுகிறார்கள். யோவானுக்கு வெளிப்படுத்தின ஆண்டவர் இன்றைக்கு நமக்கும் வெளிப்படுத்தி இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசிர்வதிப்பாராக. ஆமேன்.